ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சாச்சு. இப்போ ஸ்கூல் டேனால் எல்லா வேலைகளையுமே சீக்கிரமாகவே முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்குது. பசங்களையுமே ரெடி பண்ணி அடுத்து அவங்களும் ஸ்கூலுக்கு வரணும். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே இந்த டைம் ரொம்பவே பிஸியாக இருப்போம். எப்பயும் போல் நம்மளோட காலை ரொட்டீன் வேலையெல்லாம் ஆரம்பித்தாச்சு. அதுக்கு பிறகு இன்றைக்கி ஸ்பெஷலாக வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால என்னோடய அந்த விறகு அடுப்பு அதை வந்து நல்லா சாணம் போட்டு எப்பயுமே மேக்ஸிமம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே சாணம் நல்லா போட்டு மொழுகி அதுக்கு பொட்டெல்லாம் வச்சு அதை எப்பயுமே நான் வைப்பேன். அந்த ஒரு விஷயத்தை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு சில விஷயங்கள் பேசலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ நேற்று போட்ட வீடியோஸ் பார்த்திங்கன்னா மானிட்டேஷன் ஆனதை பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து அவ்வளோ ஒரு அன்பாக அவ்வளவு விஷ் பண்ணியிருந்தீங்க. அவ்வளவு சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. மானிட்டேஷன் கிடைச்சதை விட அந்த வந்த கமெண்ட்ஸை படிக்கும்போது எனக்கு அதை விட சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் என்னோடய ஹஸ்பண்ட்டை வாசித்து காமிச்சேன், எங்கள் அம்மாட்ட வாசித்து காமிச்சேன். அதில் ஒவ்வொருத்தரோட கமெண்ட்டுமே உண்மையாகவே அப்படியே மனசுலேருந்து வந்த மாதிரியான அந்த வார்த்தைகள் எல்லாமே ஒரு பார்த்துட்டு சரி ஏதோ ஒரு கமெண்ட் போட்டு விடுவோம் அப்படின்னு இல்லாமல் எல்லாருமே எனக்கு அப்படியே நிறைய எழுதியெல்லாம் எனக்கு விஷ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவ்வளவு பேருமே எனக்கு ஒரு பேட் கமெண்ட் கூட கிடையாது. அத்தனை விஷஸ் எனக்கு வந்துருந்துச்சு. அதே மாதிரி ஆட் வருது சிஸ்டர், விளம்பரம் வருது உங்களோடது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து நிறைய உறவுகள் கிடச்சிருக்கு இந்த யூடியூப் மூலமாக. எனக்கு வந்து வேறு விஷயம் எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியலை. ஆனால் நிறைய ரிலேஷன்ஷிப் சிஸ்டராக இருக்கட்டும், ஃப்ரெண்டாக இருக்கட்டும், சகோதரராக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும்னு நிறைய உறவுகள் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். அதுவுமே ஒவ்வொரு ஊரில், ஒவ்வொரு ஏரியாவில், ஒவ்வொரு விதமான உறவுகள் எனக்கு நிறைய கிடச்சிருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஆடு வருது சிஸ்டர், அதை நான் ஸ்கிப் பண்ணாமல் நான் ஃபுல்லாக பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நிறைய கமெண்ட் அந்த மாதிரி வந்துருந்துச்சு. அதில் ஒரு சில கமெண்ட்லாம் ஒருத்தவங்க தமிழில், எனக்கு பேர் சொல்லவோ ஐடி சொல்லவோ விருப்பம் இல்லை, ஏன்னா நான் அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கலை. அவங்க அவ்வளவு அழகாக எனக்கு எழுதி, உங்களுக்கு என்னோடய கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி கண்டிப்பாக பார்த்தா தெரியும். எனக்கு ஒவ்வொரு கமெண்ட்டுமே அவ்வளோ ஒரு நல்ல நல்ல கமெண்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை விட இன்னும் நல்லா மென்மேலும் வளரணும், உங்கள் முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது, இந்த சந்தோஷம் எப்பயுமே நிலச்சிருக்கணும், நீங்கள் நல்லா வரணும், நீங்கள் அப்படின்னு மனசார அன்பான அந்த உறவுகள் வாழ்த்துறது 100% பலிக்கும்.
ஏன்னா அது ஒரு விஷயம் கூட பலிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் ஒரு கூடிய சீக்கிரம் ஒரு சில விஷயங்கள் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு பிறகு நான் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன் கண்டிப்பாக, அது என்னங்கிறதையும். ஏன்னா அந்த மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் உங்களோட விளம்பரத்தை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு அந்த கமெண்ட் படிக்கும்போது எனக்கு அப்படியே கண் கலங்குற மாதிரி இருந்துச்சு. ஏன்னு கேளுங்க, நான் அந்த அளவுக்கு இருப்பேனா அப்படின்னு கூட எனக்கு தெரியலை. நமக்கு ஒருத்தர் எவ்வளவு தூரம் பிடிச்சிருந்தாலும் அவர் உங்களுக்காக நாங்கள் விளம்பரம் பார்க்குறோம். ஏன்னா எந்த ஒரு யூடியூப் சேனல்லையுமே ஆட் வரும்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம பாட்டில் வீடியோஸ் பார்ப்போம் அப்படின்னு தான் போகும். ஆனால் நாங்கள் உங்கள் சேனலில் விளம்பரம் வந்தால் சந்தோஷப்படுறோம், சந்தோஷமாக அதை பார்க்குறோம், ஸ்கிப் பண்ணலை, ஃபுல்லாக நாங்கள் அதை பார்க்குறோம். அதுலேயும் ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அப்போ தான் அவங்களுக்கு நல்ல ஒரு ஏர்னிங் கிடைக்கும், அதுதான் அவங்களுக்கு நல்லது, அவங்க வளர்ச்சிக்கும் நல்லது அப்படின்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இவ்வளவு தூரம் என் மேலே அன்பு வச்சுருந்து இவ்வளவு தூரம் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, இவ்வளவு ஒரு சப்போர்ட்டு கொடுப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கவே கிடையாது. ஸ்கிப் பண்ணாமல் உங்களோட 2 ஆட், ஒரு சிஸ்டர் கூட 2 ஆட் வந்துச்சு, 2 விளம்பரத்தையுமே நான் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு சார் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சாரா சிஸ்டரான்னு எனக்கு தெரில, ஒரு ஐடியிலேருந்து வந்துச்சு. உங்களோட வீடியோஸ் எல்லாம் என்னோடய ஃபேமிலி, ஆஃபீஸ் ஸ்டாஃபு, ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ்னு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறேன். எல்லாருமே பார்க்கட்டும், பார்க்கணும். என்னால் முடிஞ்ச நிறைய சப்போர்ட் நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் ரொம்ப பெருசாக வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அந்த ஸ்கிப் பண்ணாமல் நான் பார்க்குறேன் உங்கள் விளம்பரத்தை அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம் எனக்கு இன்னுமே எனக்கு அவ்வளோ ஒரு அன்பானவங்க என்னை சுற்றி இருக்காங்கன்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அதே மாதிரி ஆடு வந்தாலே எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதை விட வந்து எனக்கு ரொம்ப ஒரு அது எப்படின்னு வார்த்தைகள்னால சொல்ல முடியலை. அதே மாதிரி ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, எனக்கே மானிட்டேஷன் கிடைச்ச மாதிரி நான் சந்தோஷமாக இருக்கேன். நானும் ஒரு யூடியூபர் தான். இப்போ தான் எனக்கு 76 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, 100 சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னு அவங்க கவுண்ட்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கே மானிட்டேஷன் கிடைச்ச மாதிரி அவ்வளவு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்லாம் வந்துருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இந்த வீடியோவை நான் அவ்வளோ ஒரு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாகவே நான் வீடியோ ஃபுல்லாகவே பார்த்தேன், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மாதிரி நானும் வரணும், என்னோடய சேனலும் இந்த ஸ்டேஜுக்கு வரணும், என்னோடய சேனலும் மானிட்டேஷன் ஆகணும், நானும் இந்த தருணத்துக்காக காத்திருக்கேன் அப்படின்னு நிறைய யூடியூபர்ஸ் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கவலைப்படாதீங்க, உங்களோட ஹார்ட் ஒர்க்கை கண்டிப்பாக கொடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி தான் விடாமுயற்சியோடு நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக எந்த ஒரு விஷயத்தை பண்ணணுன்னாலும் 100% அதுக்கு நமக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து விடாமுயற்சியோடு நீங்கள் வீடியோஸ் போடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.
ஏன்னா ஒருத்தரை பாராட்டுறது அப்படின்னா அவங்களுக்கு நல்ல மனசு வேணும், நல்ல எண்ணம் வேணும். ஒருத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம மனசார நினைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அந்த மாதிரி நல்ல எண்ணம் படைச்ச நிறைய பேர் என்னை சுற்றி இருக்காங்க. ஸோ எனக்கு இனிமேல் எந்த கவலையுமே இல்லை. உங்கள் அன்பு இதே மாதிரி எப்போவுமே எனக்கு கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் நிறைய உங்களுக்கு சொல்கிற அளவுக்கு வேறு எந்த டிப்ஸும் கிடையாது. இருந்தாலும் பார்க்குறதுக்கு ஒரு சின்ன என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இந்த நண்டு பண்ணுற சேட்டையை கண்டினியூவாக ஃபுல்லாக பார்த்துட்டு அடுத்த வீடியோவை பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.